அனைவருக்கும் வணக்கம். சென்ற பதிவில் கார்த்திகை மாதம் எப்போ பிறக்கிறது, ஸோ கார்த்திகை மாத சோமவாரம் முதல் சோமவாரம் எப்போ, ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் ஆன்மீக விஷயங்கள் எல்லாம் பார்த்தோம். நம்ம எப்படி விரத முறைகள் எப்படி இருக்கிறதுன்னு. இந்த பதிவில் கார்த்திகை மாத சோமவார விரதம் கடைபிடிக்கிறது எதுக்கு, ஸோ இதை பற்றின சில ஆன்மீக தகவல் தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். கார்த்திகை மாதத்தில் பல முக்கியமான விரதங்கள் இருந்தாலும் அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த கார்த்திகை சோமவார விரதம் அப்படின்னே சொல்லலாம். திங்கட்கிழமை தோறும் இந்த விரதம் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. சோமன் அப்படின்னா உமையுடன் கூடிய சிவன் அப்படின்ற பொருள். அத்தோடு சந்திரன் என்ற பொருளும் இதற்கு உண்டு. சிவபெருமானுக்குரிய விரதங்களில் 8 என்று ஸ்கந்தபுராணம் சொல்கின்றது. அவற்றுள் ஒன்று கார்த்திகை சோமவார விரதம். கார்த்திகை மாசத்தின் திங்கட்கிழமைகளில் இந்த விரதம் கடைபிடிக்கப்படும். கார்த்திகை மாதம் முதல் சோமவாரத்திலிருந்து சோமவார விரதத்தை தொடங்க வேண்டும். இந்த விரதத்தை ஒருத்தர் வாழ்நாள் முழுவதும் அனுஷ்டிக்கலாம். கார்த்திகை மாதம் வரும் திங்கட்கிழமை சிவனுக்கு ரொம்ப ரொம்ப உகந்ததுங்க. அன்றுதான் சோமவார விரதம் கடைபிடிக்க வேண்டும். சோமவார விரதம் என்பது வார நாட்களில் திங்கட்கிழமையை குறிக்கின்றது. சந்திரன் கடைபிடித்து மேன்மை பெற்ற விரதம். அதனால் கார்த்திகை மாதம் திங்கட்கிழமைகளில் இந்த விரதத்தை எல்லோரும் கடைபிடித்து பயன்பெற்று வந்துட்டுருக்காங்க இது வரைக்கும். இந்த சோமவார விரதத்தினுடைய மகிமைகள் என்ன அப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. அதாவது தட்சாதிபதியின் புதல்வியர்களான 27 நட்சத்திர பெண்களையும் மணந்து கொண்ட சோமன் என்னும் சந்திரன் அவர்களுள் ரோகிணியை மட்டுமே மிக பற்றுதல் கொண்டிருந்தான். இது கண்டு மற்றவர்கள் தங்கள் தந்தையிடம் முறையிட்டார்கள். தக்ஷாதிபதியும் சந்திரனை அழைத்து புத்திமதிகள் கூறினார். ஆனால் சந்திரன் அவரது அறிவுரைகளை ஏற்காததால் அவர் சந்திரனை கடுமையாக சபித்து விட்டார். இதனால் பெரும் வருத்தமுற்ற சந்திரன் முனிவர்களின் ஆலோசனைப்படி சிவபெருமானை குறித்து சோமவார விரதத்தை கடைபிடித்தான். சிவனுக்கு மிகவும் பிரியமுள்ளவன் ஆதலால் கார்த்திகை மாத சோமவாரத்தில்தான் சந்திரனை காக்கும் பொருட்டு சிவன் தன் தலைமுடியில் அமர்த்தி கொண்டார். அப்படி அமர்ந்து கொண்ட சந்திரன் சிவபெருமானிடம் ஒரு வேண்டுதலை வைத்தான். இறைவா, சோமவாரம் தோறும் பூஜை செய்து விரதம் இருப்பவர்களுக்கு நற்கதியை கொடுக்க வேண்டும் என்று வரம் கேட்டான். அவ்வாறு வரம் அளித்து அருளினார் ஈசன். இந்த சோமவார விரதத்தின் பலனால் சந்திரன் பிறைமுடியாய் ஈசனின் தலையில் அமரும் பாக்கியம் பெற்று புராணங்களில் போற்றப்படுகின்றது. இந்த விரதத்தை அனுஷ்டிப்பவர்கள் அன்றைய தினம் முழுவதும் உபவாசம் இருப்பது நல்லது. அவ்வாறு இருக்க முடியாதவர்கள் இரவில் பால் பழம் மட்டும் உண்ணலாம். அதுவும் செய்ய இயலாதவர்கள் மதியத்திற்கு பின்பு உணவருந்தலாம் அல்லது இரவில் சாப்பிட்டுக் கொள்ளலாம். ஆனால் அந்த நாளில் ஒரு வேளையிலும் உணவருந்தாமல் இருப்பது நன்மை பயக்கும். அதாவது சோமவார விரதம், கார்த்திகை சோமவார விரதம் காலையில் சூரியன் உதயம் ஆன பின்பு இந்த உபவாசத்தை ஆரம்பித்து சூரியன் அஸ்தமனம் ஆன பின்பு முடிப்பார்கள். இதுதான் கார்த்திகை சோமவார விரதத்தினுடைய ஒரு முறை அப்படின்னே சொல்லலாம். இவ்வாறு விரதத்தை மேற்கொண்டு வந்தால் ஒருவர் தன் வாழ்வில் செய்த பாவங்கள் அகலும், நோய் நொடிகள் அண்டாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த விரதத்தை பக்தர்கள் தங்களின் வசதிக்கேற்ப வாழ்நாள் முழுவதுமாகவே அல்லது குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கோ கடைபிடித்து நலம் பெறலாம் அப்படின்னு புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் நாமளும் இந்த கார்த்திகை மாசத்தின் சோமவார விரதத்தை கடைபிடித்து சிவபெருமானின் மற்றும் முருகனின் அருளாசியை பெறுவோம் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக பதிவை நான் முடிச்சுக்கிறேன். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஒருவேளை உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு ஹைப் அப்படிங்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய சேனல் இன்னும் மென்மேலும் வளரும். நன்றி, வணக்கம்.